அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஹரிகரன், இயக்குனர், தென்றல் ஐஏஎஸ் அகாடமி, காரைக்குடி. மிக முக்கியமாக இந்த பதிவு எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த 2 தினங்களாக மார்ச் 30 நேற்றைய தினமும் இன்னைக்கு மார்ச் 31 ஞாயிற்றுக்கிழமையும் காரைக்குடியில் கம்பன் மணிமண்டபத்தில் +2க்கு பிறகு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே, குறிப்பாக +2க்கு பிறகு கல்லூரியை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஸோ எங்கே படிப்பது, எவ்வாறு படிப்பது, எந்த மாதிரியான கல்லூரிகளை தேர்ந்தெடுப்பது, ப்ரொஃபஷனல் டிகிரிஸ் என்னெல்லாம் இருக்குது, அதே போல் ஒவ்வொரு ஸ்ட்ரீமுக்கும் mathematics, science, commerce, arts, or வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபென்ஸ் ஓரியன்டாக, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டு தேர்வில் எப்படி, நாட்டா தேர்வில் எப்படி, ஓடிஏ, கிளாட்டு, அதுபோக நம்ம தென்றல் ஐஏஎஸ் அகாடமி மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு கல்லூரியில் சேர்ந்து படிக்கும் போதே எவ்வாறு படிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஸோ காலையில் 10 மணிலிருந்து 6 மணி வரை அப்படிங்கிறது இந்த கல்வி அந்தமாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸிபிஷன் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு விசேஷமாக ரொம்ப முக்கியமாக இன்னைக்கு 6 மணியானது 7:30 வரைக்கும், ஸோ 1.5 ஹவர்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ்டெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பாக காரைக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய +2 படித்த மாணவர்கள், கல்லூரியில் படித்து கொண்டிருப்பவர்கள் அல்லது கல்லூரியில் படித்து முடித்தவங்க இந்த நிகழ்வை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். குறிப்பாக நம்முடைய ஸ்டால் தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிற ஸ்டால் வந்து ஸோ இதில் D2 அப்படிங்கிறதுல நம்ம ஸ்டால் அமைச்சிருக்கிறோம். நான் ஸ்டாலில் உட்காந்து நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். குறிப்பாக இப்போது தற்போது எந்தெந்த நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு, ஸோ குரூப் 1 அப்படிங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு 90 போஸ்ட் போட்டிருக்காங்க. அதில் டெப்டி கலெக்டர் அப்படிங்கிறது ஒரு 16 போஸ்ட் இருக்குது, டிஎஸ்பி வந்து ஒரு 21 போஸ்ட் இருக்குது, டெப்டி ரெஜிஸ்ட்ரார் அப்படிங்கிறது ஒரு 20க்கு மேற்பட்ட போட்டித் தேர்வுகள் அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி காலேஜ் டிஆர்பிங்கிறது கிட்டத்தட்ட 4000 போஸ்ட். யாரெல்லாம் பிஹெச்டி படித்து முடிச்சிருக்காங்களோ, அதோடு கூட குறிப்பாக நெட்டு செட்டு பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு 4000 வேகன்சிஸ் அப்படிங்கிறது கால்ஃபார் ஆயிருக்கு. தென் நெட்டு படிச்சிருந்தா தான் இனிமேல் பிஹெச்டி படிக்க முடியுங்கிற சூழல் இருக்கு. அதே மாதிரி செட் எக்ஸாம் அப்படிங்கிறது மனோன்மணி சுந்தரா யூனிவர்சிட்டி வருகிற ஜூன் மாதம் 4ஆம் தேதி நடத்துகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட நோட்டிஃபிகேஷன்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், போட்டித் தேர்வுகளை வென்றெடுக்கலாம், பல்வேறு விதமான தகவல்களை இங்கு பெற முடியும். ஸோ தொடர்ந்து இன்னைக்கு உங்களால் இதுவரை நான் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீங்கள் இன்னைக்கு 7:30 வரைக்கும் கம்பன் மணிமண்டபத்தில் பலதரப்பட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய போட்டித் தேர்வு பயிற்சி மையங்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்க இருக்கிறார்கள். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க தயவு செய்து கம்பல்சரி வந்து பாருங்கள். Thank you so much.